எங்கும் ஜெயம் எதிலும் ஜெயம், இனிமேல் நமக்கு இல்லை பயம். நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன்ப்பா. அதாவது உங்கள் எல்லாருக்குமே தெரியும், இப்போ ரொம்ப ஒரு விஷயம் பெருசாக போயின்னு இருக்க மடப்புரம் கோவில் டெத்து, அதாவது லாக்அப் டெத்துன்னு பார்த்தா அந்த மாதிரி ஒரு பையனை வந்துட்டு அநியாயத்துக்கு ஸ்டேஷனுக்கும் கூட்டிகிட்டு போகாமல் எஃப்ஐஆர் போடலைங்கிறா, அப்படியே கோவிலில் வச்சு அவனை அடித்து கொண்டிருக்கா. இப்போ எல்லாரும் என்ன சொல்கிறா, அந்த பையன் கதறின சத்தம் எங்களுக்கு கேட்டுது, அந்த பையன் கதறினா, அந்த பையன் துடிச்சாங்கிறா. இப்போ சொல்லிட்டு என்ன காரியம், அவன் கதறான்னா இப்போ கூடின கூ இத்தனை கூட்டம் கூடிருக்கே, இத்தனை கூட்டம் அப்போ ஏன் கூடலை, ஏன் ஏன் இங்கே வச்சு அடிக்கிறேன், ஒன்று ஸ்டேஷனை கொண்டு போ, எஃப்ஐஆர் போட்டேலா இல்லையா, ஏன் அந்த கேள்வியெல்லாம் அப்போ ஏன் நீங்கள் யாருமே கேட்கலை? எல்லாம் செத்து போனதுக்கு அப்புறமா தான் எல்லாருக்குமே வார்த்தை வருமா? நான் தெரியாம தான் கேட்குறேன். அந்த பையனை அடிச்சுட்டு இருக்கும் பொழுது ஒரு சில பேர் பார்த்தேங்கிறா, இந்த மாதிரி கஷ்டப்பட்ட வீடியோ முத கொண்டு எடுத்திருக்கான். எடுத்துன்னு போய் அந்த நாலஞ்சு பேர்கிட்ட காமிச்சு இங்கே ரொம்ப கஷ்டப்படுத்துறாங்கப்பா, என்ன விஷயம்னே தெரியல, நீங்க வாங்குவோன்னு. இந்த கூட்டம் அப்ப ஏன் கூடலை, அப்ப ஏன் இத்தனை கேள்வி? ஏன்னா எனக்கு துடிக்குது சவுண்டு, எனக்கு அப்படி கேட்குது, பையன் அந்த துடி துடிக்கிறான், அவ்வளோ சவுண்டு கேட்டிருக்குல்ல. இப்ப கூட இந்த இவ்வளோ கூட்டமே வேண்டாம், இதுல ஒரு இதுல ஒரு கால்வாசி கூட்டம் கூடியிருந்தா அந்த பையனை காப்பாத்திருக்க முடியுமா முடியாதா? அது ஏன் நீங்க அப்ப யாருமே பண்ணலை? அவர் தம்பியோ அண்ணனோ கூடவே தான் இருந்தேங்கிறார். அவர் நாலு பேரை கூப்பிட்டு சொல்லியிருந்துருக்கலாம்ல, ரொம்ப அநியாயம் பண்றாங்கப்பா, சொன்னா கேட்க மாட்டேங்கிறாங்க, கொஞ்சம் கொஞ்சம் வாங்க வந்து என்னன்னு கேளுங்க அப்படின்னு சொல்லி. இந்த கூட்டம் இதுல ஒரு கால்வாசி கூட்டம் அப்ப கூடி இருந்தாக்க இந்த மாதிரி அந்த குழந்தை பையனோட உயிர் போயிருக்காதே. தப்பே பண்ணாம காலங்காத்தால இன்னைக்கு நம்ம சாக போறோம்னு நினைச்சுக்கிட்டு அவன் வந்திருப்பானா, இல்லை இன்னைக்கு நான் துடி துடிச்சு போக போறோம்னு அவன் நினைச்சு வந்திருப்பானா டியூட்டிக்கு? ஏன் அந்த கோவில்ல இருந்தவா அவளுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்காதா? ஒரு ஒரு இடத்துல இந்த இடத்துல வச்சு போலீஸ் அடிச்சுட்டு இருக்காங்கிறது சத்தியமா அவ நாலேஜ் இல்லாம கண்டிப்பா இது நடந்திருக்காது. அவங்களுக்கு கண்டிப்பா இது தெரிஞ்சிருக்கும். ஏன்னா பெரிய விஷயம் இதெல்லாம் இல்லையா, அவங்க அந்த கோவிலுக்குள்ள இது நடக்கிறதுங்கிறதெல்லாம் கண்டிப்பா அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அவெல்லாம் ஏன் பேசாம இருந்தா, இவ இந்த அளவுக்கு நடக்குது, இந்த சவுண்டு வெளியிலேயே கேட்கறதுன்னா கோவிலுக்குள்ள அவங்களுக்கு கேட்டிருக்காதா? ஏன் இது யாருமே இதை ஏன் கண்டுக்காம இருக்காங்க? உயிர் போனதுக்கு அப்புறமா தான் நீங்க எல்லாரும் இவ்வளோ பேசுறீங்களே. பக்கத்துல இருந்து அந்த கதற சத்தம் எனக்கு கேட்டுது, அவன் கத்துற சத்தம் எனக்கு கேட்டுது, இதெல்லாம் இப்ப சொல்ற போது அப்ப ஏன் நீங்க ஒரு ஒரு நூறு பேர் ஒரு இரநூறு பேர் கூடி போய் ஒரு இரு நாற்பது ஐம்பது பேரை வைங்களேன் கோவில் வாசல்ல உட்காந்துட்டு ஏன்பா இந்த மாதிரி பண்ற, முதல்ல பையனை வெளியில அனுப்பு, நீ அனுப்பி அதுக்கப்புறம் நீ ஸ்டேஷனுக்கு கூட்டு போய் என்ன வேணா பண்ணிக்கோ, அது எப்படி நீ இங்க வந்து அடிப்பேன்னு சொல்லி இந்த கேள்வியை கேட்கலாமா பிராதா? நீங்க ஏன் இது அந்த அளவுக்கு அப்பா ஏன் யோசிக்கலை? இப்போ வந்துட்டு கதற சத்தம் கேட்டது, துடிக்கிற சத்தம் கேட்டது, எனக்கு இது தெரியும், எனக்கு அது தெரியும், கூட்டின்னு போகும்போது பார்த்தேன், கொண்டு வரும்போது பார்த்தேன், ஏன் இதெல்லாம் அந்த மிளகாப்பொடி வாங்கிட்டு வர சொல்லியிருக்கா யாரோ? எதுக்கு மிளகாப்பொடி எதுக்குங்கிறதும் தெரியும். கடைக்கு போய் நான் போலீஸ்காரன் கையில் எப்பவுமே மிளகாப்பொடி இருக்குமா இல்லையாங்கிறது நமக்கு தெரியாதுப்பா, இதை வாங்கிட்டு வரதான் சொல்லியிருப்பா யாராவது, வாங்கி கொண்டு வந்து யாராவது கொடுத்துருக்கா, கொடுக்குறவாளுக்கு கண்டிப்பான முறைகள் தெரிஞ்சிருக்கும் இது என்ன இதை வச்சு என்னமோ இவ பண்ண போறாங்கிறது தெரிஞ்சிருக்கும். மிளகா பொடி கொடுத்தவாளுக்கும் தெரியும், அதை வாங்கிட்டு வந்தவங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும். ஏன் அப்போ எதுக்கு ஐயோ என்னமோ பண்ண போறான் இந்த பையன், ஐயோ மிளகா பொடியெல்லாம் போட போறான் போல இருக்க, ஏன் அப்போ ஏன் யாருமே இதை யோசிக்கல? ஒண்ணுமே நடக்காத மாதிரியே எல்லாருமே அப்படியே இருந்துட்டு அதுக்கப்புறம் இப்போ எல்லாருமா கத்தி என்னப்பா பிரயோஜனம்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். அநியாயமா அந்த உயிர் டக்குன்னு நிமிஷமா உயிர் போயிருந்தாலும் கூடி பரவாயில்ல, ஒரு நாள் பூரா துடிச்சு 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 அந்த உயிர் போயிருக்கு அந்த வழியில. இவ்வளோ பேசுறது, இவ்வளோ துடி துடிக்கிறது, இவ்வளோ பண்ணுறது, நீங்கள் அந்த டேல கொஞ்சம் நீங்கள் யோசிச்சு பண்ணியிருந்தேன்னா கண்டிப்பான முறையில் அந்த பையனை காப்பாற்றிருக்கலாம். அது எங் அதுக்கப்புறமா அந்த பொண்ணு யார், அவள் எ உண்மையாகவே தொலைச்சாலா இல்லையா, இப்போ என்னெல்லாமோ வருது, தொ நகையே தொலையலை, பொய் சொல்லியிருக்கா, இது பொய் கம்ப்ளைண்ட்டு, இப்படிலாம் பார்த்தானா அந்த உயிர் அந்த மாதிரி போகணுமா? திருட்டு பட்டத்தையும் வாங்கிக்கிட்டு பட் எடுக்கலைங்கிறது நைன்ட்டி பர்சன்ட் இப்போ ஃபுல்லாகவே ஆல் ஓவரில் எல்லாருக்கும் தெரிஞ்சு படுத்துங்கிறது வேற விஷயம். இந்த உயிர் போகாமல் நம்ம காப்பாற்றிருக்கலாம். அதுக்கு எவ்வளோ ஒரு கஷ்டமான ஒரு நிகழ்வு அவனுக்கு அந்த அந்த தேதியில் நடந்திருக்குங்கிறத கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். அதுவும் இது பொய் கம்ப்ளைண்ட்டு, நகை எல்லாமே அப்படியே இருக்குது. அந்த மாதிரிலாம் ஒருத்த ஒருத்தர் சொல்லும் பொழுது நான் பயத்தை குதிக்கிறது. நமக்கு தெரியாதவாளே நமக்கு இப்படி இருக்கும்போது அவன் அம்மா அப்பாவுக்கு என்ன பாடுபட்டிருக்கோம் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கோ. என்ன சொல்கிறதுனே தெரியலப்பா. அந்த மகாகாளி தான் இதுக்கு ஒரு நல்ல ஒரு இதை சொல்லணும். அவ அவளுக்கு தான் தெரியும் என்ன நடந்தது அப்படிங்கன்னு. இந்த நூறு பர்சன்ட் கூட்டம் பேசி பேசுறதுல ஒரு அஞ்சு பர்சன்ட் கூட்டம் அன்னைக்கு அந்த பையன் அடி வாங்கி அழும்போது துடிக்கும் பொழுது கூப்பிட்டு யாராவது பேசியிருந்தா கண்டிப்பான முறையில் அவன் பிழைச்சிருப்பான். அவன் தலையெழுத்துங்கிறது வேற, பட் இது ரொம்ப கஷ்டமாக இருக்குது.